சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு அடுத்த ஒரு முக்கியமான டாபிக். சமீபத்தில் பிரதமர் அவர்கள் யூஎஸ் போயிருந்தார் இல்லையா?
ம்
அப்போது ஜோ பைடன் அவர்களை பார்க்கும்போது பல விஷயங்கள் பேசியிருந்தாலுமே கூட குறிப்பாக இந்தியாவிலிருந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கடத்தப்பட்ட பல முக்கிய கலாச்சார கலைப்பொருட்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் திரும்ப கொடுக்குறோம் அப்படின்ற அளவுக்கு வந்திருக்காங்க ஒரு உடன்படிக்கையின் மூலமாகவும் கூட. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து என்னென்னா, குவாட் மீட்டிங்க்காக டெலவர் அப்படிங்கிற இடத்துக்கு, அமெரிக்காவில் இருக்கிற இடத்துக்கு அவர் போனார். பைடனுடைய தனிப்பட்ட வீடு அங்கே இருக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். ஒயிட் ஹவுஸ் கிடையாது, அது வந்து அதிபர் மாளிகை. இவர் தனிப்பட்ட வீடு. அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு விருந்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விருந்தை விட இன்னொரு மிகச்சிறந்த விருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஆச்சரியத்தோட என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு சரி நான் பக்கம் ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போனால் இந்திய கலைப்பொருட்கள், விலை மதிக்க முடியாத கலைப்பொருட்கள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட குறிப்பாக சொல்லணும்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கலைப்பொருட்கள் இருக்குது. அதில் வந்து டெராகோட்டா அப்படிங்கிறது மண்ணால் சுட்டு செய்யப்பட்ட இது பொம்மைகள், அதுக்கப்புறம் வந்து இதில் பிரான்ஸில் செய்யப்பட்ட ஒரு ஐநூறு கிலோ புத்தா ஸ்டாச்சு, ஐ எடையே ஐநூறு கிலோ புத்தா ஸ்டாச்சு, அது வந்து பிரிட்டிஷில் இருக்கிறது, இன்னும் வரலை. இது மாதிரி பல இது வந்து. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐம்பொன்னால் செய்யப்பட்ட ஒரு சிலை, அப்சரா அப்படிங்கிற ஒரு சிலை. இந்த அப்சராங்கிறது வந்து என்னன்னாக்கா தேவலோக கன்னிகை, ஒரு நடன மங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்சரா, மேனகை, திலோத்தமை இவங்கெல்லாம் வந்து இந்திரனோட சபையில் நடனம் ஆடினதாக சொல்லுவாங்க. அந்த மே அப்சராவோட சிலை அது அப் தத்ரூபமாக அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி பல கலைப்பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த ஆயுதங்கள், நினைவு ஆயுத பொருட்கள், அந்த மாதிரிலாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதையெல்லாம் வந்து கொடுத்து இது பண்ணிருக்காங்க. இது என்ன அப்படின்னாக்கா, கல்ச்சரல் ப்ராப்பர்ட்டிஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒன்று வந்து ஜூலை இருபத்தி நாலாவது இந்த வருஷம்தான் அது சைன் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இதை வந்து திருப்பி கொடுக்கறதா மோடி கிட்ட சொல்லியிருக்காரு பைடன். அவர் பார்த்த உடனே ரொம்ப பிரமிச்சு போயிட்டு அவர் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து கலைப்பொருட்கள், எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு, அது எல்லாத்தையும் விட இந்த மாதிரி கலைப்பொருட்களை வந்து ஏதாவது இதெல்லாம் அகழ்வாராய்ச்சியில் எடுத்து வெளியில் கொண்டு வரும்போது இதை மக்கள் பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இது வந்து எங்களுடைய நாகரிகத்தை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வெறும் வந்து பொருட்கள், ஒரு கலாச்சார பொருட்கள், ஒரு பண்பாட்டு பொருட்கள் கிடையாது. நாங்கள் வந்த இந்தியாவின் சிவிலைசேஷன் சொல்லக்கூடியதை இது பிரதிபலிக்கும். அதனால் இதை எங்கள் நாட்டுக்கு நாங்கள் கொண்டு போனோம்னா அந்த மக்கள் அதை பார்த்து ரொம்ப மகிழ்வார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இது மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுத்துறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விருந்தை விட இது பெரிய பொக்கிஷ விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பைடனுக்கு, ரொம்ப ஜோ பைடனுக்கு நிறைய thanks எல்லாம் சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வரதுக்கு இது பண்ணியிருக்காங்க. இதை வந்து என்னென்னா அப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் காமிச்சிருக்காங்களே தவிர உடனே வந்து ஓகேப்பா பொட்டியில் பேக் பண்ணி எடுத்துட்டோம், அப்படி கிடையாது. சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும். அதை எல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடித்து அதை கொண்டு வர போகிறாங்க, இந்தியாவுக்கு அதை கொண்டு வர போகிறாங்க. இதை கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி மியூசியத்தில் தான் வைப்பாங்க. இது எல்லாமே வந்து இப்போ அரசாங்க சொத்தாயிடும் அது. அதுக்கப்புறம் வந்து அது போய் பல இடத்துல அந்தந்த ரீஜனுக்கு, இப்போ குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேருந்து வந்து பல bronze ஸ்டாச்சுஸும் நிறைய எடுத்திருக்காங்க. அங்கேருந்து கல்லில் வடிக்கப்பட்ட சிலைகள்லாம் வந்து எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா இதுக்கெல்லாம் ஒரு விலைன்னு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஏலம் விடக்கூடிய கம்பெனிகள் இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லக்கூடியது வந்து சோத்பீஸ் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கலைப்பொருட்களை எந்தெந்த இதில் கண்ட்ரியில் இருந்தாங்க, அதாவது ஒரு ஒரு குறிப்பு என்ன சொல்லுது அப்படின்னாக்கா தொண்ணூறாயிரம் கலைப்பொருட்கள் ஆப்பிரிக்கா மற்றும் ஏஷியா, அதில் குறிப்பாக INDIA, அங்கேருந்து ஸ்மகிள் ஆகிருக்கு அப்படின்னா எல்லாமே கடத்தப்பட்ட பொருட்கள் தான். யாருமே இருந்தால் எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்க போகிறது கிடையாது, இதை கடத்திடுவாங்க. இதை பற்றி ஒரு நாவல் சுஜாதான்னு ஒரு ரைட்டர் இருக்கார். அவர் வந்து யவனிகா பிரான்ஸ்னு ஒரு நாவல் பற்றி எழுதியிருப்பார். அதில் அதில் வந்து யவனிகாங்கிறது வந்து கர்நாடகாவில் இருக்கிறது. அந்த bronze ஸ்டாச்சுஸ் வந்து அன்றைக்கே மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் தான் அது. அதை கடத்துறதுக்கு ஒரு கும்பல் அலையும், அது ஃபெயிலியர் ஆகிடும். அது அந்த மாதிரி இந்த கடத்தல் கும்பல் வந்து இதில் ரொம்ப முனைப்பாக இருந்து இதை செஞ்சுருக்காங்க. இதில் இந்தியாவுடைய கை இருக்குது. இப்போ குறிப்பாக வந்து இந்த அமெரிக்காவில் ஜோ பைடன் கொடுத்துருக்கிறது தான். அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அமெரிக்க கோர்ட்டு அதை வந்து என்ன சொல்லியிருக்குன்னா இது எல்லாமே வந்து ஒரு இந்தியர் சுபாஷ் கபூர் அப்படிங்கிறவர் தான் இதில் முனைப்பாக இருந்து கடத்திருக்காரு. அவர் மட்டும் தனி கிடையாது, எப்போவுமே ஒரு தனி ஆளால் இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலெலாம் பண்ண அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அவர் தான் இதை மு முன்னெடுத்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. சரி, இதெல்லாம் எங்கே இருந்திருக்குன்னா அப்பப்போ பிடிச்சிருக்காங்க. பிடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாட்டினுடைய மியூசியத்தில் வைப்பாங்க. அந்த மாதிரி நியூயார்க்கில் வந்து மெட்ரோபாலிட்டன் museum இல்லை, சிம்பிளாகவே மெட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மெத்து இல்லை, இது வேறு, மெட்ரோபாலிட்டனோட எம்இடி அது. இன்னொரு மெத்தை பற்றி நம்ம இப்போ போக வேண்டாம். அங்கே வந்து அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மெட்ரோபாலிட்டனில் வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மெட்ரோபாலிட்டனில் கலெக்ட் பண்ண இந்த ஆன்டிக்ஸ்னு சொல்கிறதோ, ஆர்டிஃபேக்ட் சொல்கிறதோ, கலைப்பொருட்கள்னு சொல்கிறதோ, இவை எல்லாத்தையுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா இது வரைக்கும் ஒரு அறுநூற்றி ஐம்பது கலைப்பொருட்கள் வந்து இந்தியாவுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும்.
ம்
இதில் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க. இந்த தரம் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் குறிப்பாக இந்த அக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணி இதுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கலைப்பொருட்கள் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் அதை ஒன்று ஸ்மகிள் பண்ணி எடுத்துகிட்டு போங்க, இல்லை நம்மளை ஆண்டவர்கள் வந்து அவங்களுக்கு பரிசு பொருளாக கொடுத்துருந்தாலும் பரவாயில்லை, அதை தவிர வந்து மிரட்டி உருட்டி இங்கேருந்து எடுத்துகிட்டு போனதாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் சொல்கிறது வந்து நம்மளை ஆண்டவர்கள் செஞ்ச கூத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எது எடுத்துக்கிட்டு போனாலுமே யூஎன்ல வந்து ஒரு சார்ட்டர் இருக்குது. அவங்க வந்து ரீசெண்டாக போட்ட சார்ட்டர் தான். அந்த சார்ட்டர் படி அந்த நாட்டினுடைய ஆரிஜின் எதுவோ, அந்த கலைப்பொருட்களினுடைய எந்த நாடு அதிலிருந்து வந்ததோ அந்த நாட்டினுடைய சொத்து அது, அதனால் அவங்களுக்கு தான் போகணும். இது நான் வந்து ஒரு பந்தயத்தில் ஜெயித்தேன், எனக்கு பரிசு பொருளாக வந்தது, அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. எப்பவுமே இந்த மாதிரி கலைப்பொருட்கள், அதுவும் தொல்லியல் கலைப்பொருட்கள் இருந்ததுன்னா எந்த நாட்டிலிருந்து அது உற்பத்தி ஆச்சோ, எந்த நாட்டில் அது ஒரிஜினலாக கிடைச்சதோ அந்த நாட்டுக்கு அதை திருப்பி கொடுக்கணும். இதில் மாற்று கருத்தே கிடையாதுன்னு யூஎன் சார்ட்டரே இருக்குது இதுக்கு. இதை வந்து அமெரிக்கா ஒரு அளவுக்கு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதை தவிர மற்ற நாடுகளும் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கலைப்பொருட்கள் வரைக்கும் ஆஸ்திரேலியாவிலேருந்து கூட வந்திருக்கு. இது மாதிரி பிள்ளையார் ஸ்டாச்சுலாம் வந்திருக்கு, கணபதி அதெல்லாம் நிறைய வந்திருக்கு இந்த வந்திருக்கு.
ஆமாம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட இது வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
பட் இதில் முக்கியமாக என்ன கேள்வி வருதுன்னா, அது ஏன் சார் கடத்துறது எல்லாமே யூஎஸ்க்கு மட்டும் கொண்டு போகிற மாதிரி அதிகமாக இருக்குது?
அது என்ன காரணம் அப்படின்னா ஒன்று மட்டும் நம்மளாம் புரிஞ்சுக்கணும் நம்ம. அதாவது யூஎஸ் வந்து இன்னி தேதிக்கு வந்து பணக்கார நாடு, பணக்காரர்களுக்கும் குறைவு கிடையாது. அதாவது இந்தியாவில் வந்து விரல் விட்டு எண்ணிடலாம் எவ்வளோ பில்லியனர் இருக்காங்கன்னு. அங்கே கால்குலேட்டர் வேணும் எவ்வளோ பில்லியனர் இருக்காங்கன்னு. ஸோ பணம் அது மனுஷனுக்கு வந்து ஆசை எப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நம்ம பார்க்கலாம், கம்பேர் பண்ணலாம். ஒரு ஊருக்கு போகிறோம், ட்ரெயினில் டிக்கெட் பண்ணுறோம், வெயிட் லிஸ்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், வெயிட்டிங் லிஸ்ட் ஐயோ எப்படியாவது ஆர்ஏசி வரக்கூடாதா அப்படின்னு நினைப்போம். சரி, ஆர்ஏசினா ரிசர்வேஷன் அகேன் கேன்சல். ஆர்ஏசி வந்துன்னா கண்டிப்பாக உட்காரத்துக்கு இடம் கிடைக்கும், பர்த்து கிடைக்காது. ஆர்ஏசி வந்ததுக்கப்புறம் நம்ம மனசு என்ன வேண்டும் அப்படின்னா, பர்த்து கிடச்சிட்டா நல்லா இல்லை, எப்படியாவது ஒரு பர்த்து கிடச்சிட்டா பெட்டர், உட்காந்து போகிறத விட சௌரியமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பர்த் உட்காந்து போகிறது பதிலாக படுத்துட்டு போகிறது, பர்த்து கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து லோயர் பர்த் இருந்தால் பெட்டராக இருக்கும், அது பெட்டராக இருக்கும். சரி, லோயர் பர்த்து கிடச்சிருச்சுன்னு பை லக்கு. அப்போ என்ன தோணுன்னா, நம்ம கூட வரவங்கெல்லாம் நான் நல்ல மாதிரியாக இருக்கணும். ஏன் நீ நல்ல மாதிரியாக இருக்கக்கூடாது அவங்களுக்கு? அது கிடையாது. அதே மாதிரி தான் இங்கேயும் பணக்காரன் ஆகிட்டாங்கன்னா எல்லா வசதியும் இருக்குது, என்ன கார் வேணுமோ வாங்கலாம், என்ன பொருள் வேணுமோ வாங்கிக்கலாம். அப்போ என்ன அடுத்தது வந்து இப்போ பெரிய ஆட்சியாளர்களுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்களாம், நிறைய பணம் பண்ணுவாங்களாம், கரப்ஷனில் எக்கச்சக்கமாக பணம் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு அதை பார்த்து ஒரு மாதிரி அசிக வந்ததுக்கப்புறமா புகழ் வரணும்னு வேண்டுவாங்களாம். புகழ் வரத்துக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, புகழ் வந்துருச்சு அப்படின்னாக்கா எல்லாரும் போற்றி புகழணும். அதுக்கப்புறம் என்ன தர்ம சிந்தனை வரும் அப்படின்வாங்க. ஏன்னா சாதாரணமாக புகழக்கூடாது, நான் வந்து இப்போ அதிகாரத்தில் இருக்கேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு மட்டும் புகழக்கூடாது, இவர் ஒரு பெரிய தர்மவான்னு எல்லாரும் நம்மளை சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து அமெரிக்காவில் பணம் அதிகமாக அதிகமாக நீங்கள் பாருங்களேன், ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பெர்க்ஷயர் ஹாத்வேர் அவருடைய ஓனர், அது அவர் வந்து நைன்டி பர்சன்ட் வந்து சேரிட்டிக்கு எழுதி வச்சுட்டாரு. அவரோட ஆயிரக்கணக்கான பில்லியன் டாலர்ஸ் ஒர்த்து அவர் அது அவர் அந்த மாதிரி எழுதி வச்சிருக்காரு. ஏன்னா அது வந்து அந்த மாதிரி பெருமைக்காக செய்கிறது தான். அது அது அவருடைய ஆசையாகவும் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இந்த அமெரிக்காவில் என்னன்னா பணம் அதிகமாக அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது இது இது வந்து ஒரு கலைப்பொருளுங்க, இது கிடைக்கவே கிடைக்காது. இப்போ நான் சொன்ன கலைப்பொருள் இப்போ திருப்பி கொடுத்துருக்காங்களே, அதில் சில கலைப்பொருட்கள்லாம் அதாவது அது வெறும் ஒரு காப்பரில் செய்யப்பட்ட ஒரு உருவம் மாதிரி இருக்கும். இப்போ பக்கா உருவமே கிடையாது. ஒரு தகடை அடித்து அதை கட் பண்ணினா இப்படி ரெண்டு கை, ஒரு தலை, இப்படி ரெண்டு கால் அப்படி தான் இருக்கும். அது வந்து நாலாயிரம் வருஷம் பழமையானது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நாலாயிரம் வருஷம் பழமையானது வந்து ஒருத்தர் ஆசைப்படுறாருன்னா அதுக்கு டெஃபினட்டாக விலை அதிகமாக இருக்கும். ஏன்னா அது ஒன்று தான் இருக்குது. ஆக மொத்தம் என்ன பண்ணுவாங்க, இந்த அமெரிக்கன்ஸ் வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபேக்ட்ஸ், அதாவது கலைப்பொருட்கள் இதெல்லாம் அவங்க வாங்குறது. அப்புறம் பெயிண்டிங்ஸ்லாம் வாங்குவாங்க. இப்போ இப்போ வந்து லியனார்டோ டாவின்சியோட பெயிண்டிங்கோ இல்லை பிகாசோவோட பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸில் போகும். அது உங்களுக்கு வந்து ஒரு சேகரித்து வச்சுக்கிறதுல அதில் ஒரு ஆர்வம், அதில் ஒரு பெருமை அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சில பேர் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ப்ரூனை சுல்தான் இருக்கார்ல, அவர்கிட்ட என்ன ஆயிரக்கணக்கான கார் இருக்குது. ரோல்ஸ் ராய்ஸே பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ஒரு வீடியோவில் நீங்கள் தான் ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சில பேருக்கு ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும். இந்த கலைப்பொருட்கள் மேலே பல பேருக்கு ஆசை இருக்குது. குறிப்பாக அமெரிக்காவில் ஏன் இருக்குன்னா அது பணக்கார நாடு, பணக்காரர்கள் அதிகம் வாழக்கூடிய நாடு. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அதோடு இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மற்ற நாடுகளில் வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு பத்தாயிரம் டாலருக்கு ஒரு கலைப்பொருள் விற்குது அப்படின்னா அமெரிக்காவில் மேபி அது பதினஞ்சாயிரத்துக்கு கூட வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால எல்லாம் இங்கேருந்து அங்கேருந்து கடத்தப்படுது. இங்கேருந்து நிறைய கடத்தி கொண்டு போயிடுச்சு, சேர்த்துட்டானுங்க. இப்போ வந்து அதான் ஜெயின் bronze முனிவரோட தீர்த்தனக்காரன்னு சொல்லுவாங்க ஜெயின் அவங்க இதில் வந்து அவங்களுக்கு பேர், அந்த முனிவர்களுக்கு பேர் வந்து தீர்த்தனக்காரன் அப்படின்னா. அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி bronze இல் வடிச்சதான். இது என்னத்த எந்த மாதிரி செய்தியை நமக்கு சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சும்மா ஏதோ சிலை பண்ணுறாங்கன்னு. இப்போ வந்து மற்ற நாட்டிலலாம் நீங்கள் பண்ணுற சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்காக இருக்காது, ஒரு அதாவது ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்காதுன்னு, அழகு கொஞ்சம் அப்படின்னாங்களா அந்த மாதிரி இருக்காது அப்படின்னாங்க. இந்தியாவில் அதை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டில் நடராஜர் சிலையாக இருக்கட்டும், சிவன் தஞ்சாவூர் சிவம்னு ஒரு சிலை இருக்கு.
அது நடராஜர் சிலை சொல்லும் போது ஞாபகம் வருது. museum ஏ இருக்கே சார், கடத்தப்பட்டு வந்து மீட்டெடுக்கப்பட்டதெல்லாம் எந்தெந்த காலத்தில் எங்கிருந்து மீட்டெடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இயரோட போட்டு museum லேயே வச்சுருக்காங்க, பார்க்குறோம் நம்ம.
ஆமாம், இரு இரு இப்போ அந்த தஞ்சாவூர் சிவன் ஒரு சிலை இருக்குது.
ம்
அது வந்து அடுத்த டாப்பிக்கில் சொல்லணும்னு நினச்சேன், இப்பயே சொல்லிடுறேன். அது வந்து british museum இல் இருக்குது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கொடுக்க முடியாதுங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அழகாக வடிக்கக்கூடிய திறமை அந்த காலத்தில் இருந்த வல்லுநர்களுக்கு இருந்தது. தஞ்சாவூர் கோவிலில் அந்த நந்தி பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் வடிக்கப்பட்ட நந்தி, ஒரு பாறையில் அப்படியே எங்கேயும் ஒரு சி சின்ன தவறு கூட நடக்காமல் சலங்கையிலேருந்து காதுலேருந்து எல்லாம் ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். அந்த மாதிரி தத்ரூபமாக வடிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு தான் வேல்யூ ஜாஸ்தி. அதுக்கு தான் அதாவது அழகூட்டுதல், இந்த திறமை அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மதிப்பு. அது அது இத்தனை தஞ்சாவூர் கோயிலில் இருக்கிற நந்தி வந்து ஒரே ஒரு கல்லால் செய்யப்பட்ட மிகப்பெரிய நந்தி உலகத்திலேயே அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த பெருமை இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது இனிமேல் அதை யார் செய்ய போகிறாங்க? அந்த மாதிரி கலைஞர்கள் எல்லாமே இப்போ இல்லை, இருக்காங்க ஆனால் இல்லை, அந்த மாதிரி தான் எடுத்துக்க முடியும். அது மாதிரி மாமல்லபுரத்தில் எவ்வளவோ இருக்குது மாதிரி.
சார் ஓகே, ஒரு பக்கம் இப்படி பேசுகிறோம் இல்லைங்களா, இங்கே வந்து ரெண்டு கேள்வி வருது. பழங்காலத்தில் இந்த மாதிரி வடிவமைக்கப்பட்ட விஷயங்கள்ல ஒன்றே ஒன்று தான் இருக்குன்னு பெருமையாக சொல்கிறோம் இல்லைங்களா. ஆனால் இங்கே வந்து ஒரு கலை தெரிஞ்சவங்க, அந்த திறமையாக செயல்படக்கூடியவங்க, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து சொல்லி தராமல் நிறைய பேர் விட்டுடுறாங்க. என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
அது வந்து இந்த மாடர்ன் டெக்னாலஜி, சயின்ஸு, நம்மளுடைய மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டம்னால வந்த தவறு அது. அதாவது இதை சொன்னால் நிறைய பேருக்கு பிடிக்காது. நம்ம ப தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை ஒரு நல்ல விதமாகவோ இல்லை கெட்ட விதமாகவோ மற்ற நாட்டுகளிலிருந்து இங்கு இறக்குமதி செய்யப்பட்ட கல்வி முறையை நம்ம கற்றுக்கிட்டதால வந்த பிரச்சனை இது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நான் நவராத்திரி ஆரம்பிக்கும். இங்கே தமிழ்நாட்டில் எல்லாரும் உங்களுக்கே தெரியும், கொலு வைப்பாங்க. நான் வந்து ரெண்டு மூணு கொலு செய்கிற மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களோட கேட்டேன், சார் இது மாதிரி ஏன் வந்து குறைச்ச இதில் பண்ணுறீங்க, நிறைய பண்ணலாமே அப்படின்னதுக்கு, எங்களோட இது அழிய போகுது சார், நான் இதுக்கு நிறைய பண்ணணுங்கிற மாதிரி சோகத்தோடு சொன்னாங்க. காரணம் கேட்டபோது அவங்க மெயினாக சொன்ன காரணம், இல்லை சார் எங்கள் பசங்கள்லாம் இதுக்கு வரத்துக்கு ரெடி இல்லை, அவங்கெல்லாம் ஐடி இண்டஸ்ட்ரிக்கு போகணுங்கிறாங்க, அமெரிக்காவுக்கு போகணுங்கிறாங்க, டாலரில் சம்பாதிக்கணுங்கிறாங்க அப்படின்னு ஓப்பனாகவே வருத்தப்பட்டு தான் சொன்னார் அவர்.
ஓகே, ஓப்பனாக சொல்கிறாங்க, வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது பண்ணக்கூடியவங்க அவங்க பசங்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது சார்? இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க இல்லையா? இந்த கலைத்திறனை ஏன் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கோ அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா இந்த இடத்துல?
ஆர்வம் இல்லாமல் இல்லை, இருக்குது, ஆர்வம் இருக்குது. ஆனால் இன்றைய இளைஞர்களுக்கு, சமுதாயத்துக்கு இது வந்து யாரை ப்ளேம் பண்ணுறதுங்கிறத விட எந்த செக்டாரை ப்ளேம் பண்ணலாம்னா ஐடி செக்டாரை. ஏன்னா எடுத்த உடனேயே காலேஜில் பிடெக் முடிச்சுட்டு வந்த உடனே, நான் சொல்கிறது இப்போ இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமையை பற்றி சொல்கிறேன். காலேஜில் படிச்சுட்டு முடிச்ச வந் வந்த உடனே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மாதத்துக்கு சம்பளம். நீ பொம்மை பண்ணிக்கிட்டு ஒரு சீசன் இது, ஒரு வா ஒரு மாதத்துக்கு தான் அந்த பொம்மை வியாபாரம் ஆகும், அதுக்கப்புறம் அது ஆக போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கும் பொம்மை விற்று என்னைக்கு வந்து நீங்கள் அந்த முப்பது லட்சத்தை சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை,
அது இருங்க நான் வரேன். அந்த மாதிரி பொருளாதார ரீதியாக தனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அந்த இடத்துல செட்டில் ஆயிட்டாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனில் இப்போ நமக்கே நான் சொல்கிறேன், இங்கே வந்து ஒரே வெயிலாக இருக்குது, நம்ம ஏசியில் தான் நைட்டு படுத்துக்கிறோன்னா நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போய் ஏசி இல்லைன்னா அவஸ்தைப்படுவீங்க. அது that is called comfort zone.
Okay,
அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு இளைஞர்கள் இளைஞர்கள் வந்தாச்சு.
நீங்கள் சொல்கிறது ஒரு பாட்டை வச்சுப்போங்க சார். இன்றைக்கி ஆன்லைனில் மற்ற விஷயங்கள்லாம் பேசும்போது அவங்கவுங்க அவங்க திறமையை காண்பிக்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன கிளாஸஸ் எடுக்கிறோம், அவங்க என்ன எக்ஸ்பர்டைஸோ அதெல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் ஓகே. இன்றைக்கு டெக்னாலஜி வந்துடுச்சு, ஓகே. இந்த மாதிரி எக்ஸ்பர்ட் இருக்கிறவங்க வெளியே காமிச்சிக்கவே விரும்புறதில்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொன்று, நமக்கு தெரிஞ்சது பார்த்துட்டீங்க, உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், சிலைகள் வடிவமைக்கிறாங்க இல்லைங்களா? பல நாடுகளுக்கு போயிட்டு அந்தந்த ஊரில் அங்கேயே சிலை வடிவமைக்கிறது, இங்கே வடிவமைச்சு விற்கிறது எல்லாமே பண்ணுறாங்க. இன்னொன்று, மிகப்பெரிய ஹோட்டல்ஸ்லாம் அழகழகாக வைக்கிறாங்க இல்லையா, எந்த ஹார்ட்டெல்லாம் பண்ணுறாங்க.
அதுதான் ஆர்டிஃபிக்ஸ் அதெல்லாம்.
ஓகே, இவங்க எல்லாமே பார்க்கும்போது யார் வந்து முன் வந்து இதை வந்து சொல்லி கொடுக்குறோம், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், யாராக இருந்தாலும் வாங்க, இதில் வந்து இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து கொண்டு போக முடியும், நீங்களாம் இதெல்லாம் கற்றுக்கோங்கன்னு சொல்கிறதுக்கு யார் சொல்கிறாங்க, பப்ளிக்காக யார் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமா சார்?
சரி, நான் இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு உதாரணத்தோட நல்ல பதிலே சொல்கிறேன் நான். என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து கலை கல்லூரிகள் அப்படின்னு இருக்குது. சென்னையில் இருக்குது கலைக்கல்லூரி, இந்த எக்மோர் பக்கத்தில் இருக்குது. நான் பார்த்துருக்கேன். அந்த கல்லூரிக்கு எனது நண்பர் ஒருத்தர் அந்த இடத்துல ஓவியம் பயின்றதுனால நான் அங்கே போயே இருக்கேன். அங்கே ஓவியம், சிற்பங்கள், அவங்கள மகாபலிபுரத்துக்கு கூட்டிகிட்டு போய் சிற்பங்கள் செய்ய வைப்பாங்க.
ம்
பாறைகள் இருக்கலாம். அது இந்த மாதிரி பலவிதமான நுண்கலைகளில் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சரி, அது ஒரு பாயிண்ட். இதே மாதிரி பரோடாவில் எம்எஸ் யூனிவர்சிட்டியில் இருக்குது, இண்டோரில் இருக்குது, போபாலில் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது. எத்தனை பேர் அங்கே ஸ்டூடெண்ட்டாக போய் சேர்றாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதே பத்து லட்சம் பேர் ஐஐடி எக்ஸாமுக்கு எழுதுறாங்க, பத்தாயிரம் சீட்டு தான், ஒரு பர்சன்ட் தான். எதுக்கு கூட்டம் வருது? இதில் வந்து மக்கள் வந்து எப்படி, அதாவது பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லா படிப்பு வந்து வேலை, சம்பாத்தியம், சொகுசு வாழ்க்கை, அந்த மனப்பான்மையிலேருந்து வெளியே வந்து அந்த மாதிரி தான் இருந்தாங்க முன்காலத்தில். யாருக்கு என்ன வருமோ, எந்த கலையில் அவங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்படுறாங்களோ அதை கணிக்க வேண்டியது அந்த ஆசிரியரோட கடமை. இதுக்கு மகாபாரத எக்ஸாம்பிளை நான் சொல்கிறேன். பீமன் எடுத்துக்கிட்டே அவனுக்கு கதையில தான் அவனுக்கு இதுன்னா அதனால் அதை தான் சொல்லி கொடுத்தாங்க. அர்ஜுனனுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவனுக்கு வில்லில் தான் பவர் அப்படிங்கிற அதில் சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி கண்டறிஞ்சு செய்யக்கூடிய ஆசிரியர்களும் கிடையாது. அந்த மாதிரி கற்றுக்கணுங்கிற ஆசை இருக்கிற மாணவர்களும் நீ கிடையாது. எல்லாருக்குமே பொருளாதார மேன்மை, கம்ஃபர்ட் ஜோன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீட்டு மெடிக்கல் எக்ஸாமுக்கு எழுதணும்னு ஆசைப்படுறாங்க. அதே ஏன் இந்த கலை நுண் நுண்கலைகள் கற்றுக்கிட்டாக்க நம்மளும் ஒரு பெரிய ஆளாக வரலாமே அப்படிங்கிற ஆர்வம் யாருக்கு இருக்குது? அது வந்து மாணவர்களுக்கு இருந்தாலும் பேரண்ட்ஸ்க்கு இருக்க மாட்டேங்குது.
இல்லை, இது எப்படி யோசிக்கலாங்களா? இப்போது நீட் எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் டாக்டர் ஆகிட்டு எப்படியெல்லாம் வந்து ஏர்ன் பண்ண முடியும், இல்லை ஒரு சொ அந்த சொசைட்டியில் எப்படி ஒரு அந்தஸ்து கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் எப்படி போக முடியும், இல்லை தனியாக கிளினிக் வைக்கலாமா, இது ஒரு பக்கம்.
அதை தான் நான் அதை தான் சொல்கிறேன்.
இந்த கலாச்சாரமும் நான் சொல்கிறேங்க சார்.
இல்லை இல்லை எதுக்காக சொல்கிறேன்னா,
அதே அவேர்னஸ் யார் கிரியேட் பண்ணுவாங்க, யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி? துறையில் வந்து கவர்மெண்ட் சார்பாக உன் துறை மட்டும் இருந்தால் போதுமா? இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துச்சு வளர்ந்துச்சு சொல்லி பேசுகிறோம். அதே டெக்னாலஜி மூலமாக இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே சொல்லக்கூடிய பொறுப்பு யாருக்கு உண்டானது? அட்லீஸ்ட் சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து நல்லா ரீச் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு சொல்லி பண்ணலாமே.
ஆமாம் சரி, கரெக்டு, ரொம்ப கரெக்ட்.
இதெல்லாம் யார் ஸ்டெப் எடுக்குது? எத்தனையோ கேள்விகள் இருக்கு இல்லையா?
இப்போ என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, நீட் எழுதுனா டாக்டர் ஆகலாம், டாக்டர் ஆன உடனே நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவை வந்து புகுத்துறது யார்? அரசாங்கமா? சொல்லுங்கள். அரசாங்கம் உங்ககிட்ட வந்து சொல்லுதா, ஏய் நீட் எழுது, டாக்டர், வெயிட் வெயிட் வெயிட்.
நான் அரசாங்கமான்னு கேட்டால் அரசியல் சொல்லுவேன்.
நான் நான் என்ன கேட்குறேன்னா, அரசியல்னே வச்சுக்கோங்களேன்.
ம்
அரசியல் வந்து நீட் எழுதுங்க, டாக்டர் ஆகிடலாம், நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற பரப்புரை செஞ்சுருக்காங்களா? கிடையாது. யார் செய்கிறாங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ். அவங்க தான் அதை புஷ் பண்ணுறாங்க. தான் என்ன ட்ரீம் பண்ணமோ அதை பசங்களை பண்ண வைக்கிறாங்க. அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன். இப்போ இன்னொரு விதமாக இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்கா, அரசாங்கம் வந்து மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை செய்வாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கெல்லாம் நீட்டில் வந்து இடம் கிடைக்கலன்னு எங்களை திட்டி தீக்கிறீங்களா? சரி இந்தா வச்சுக்கோ, ஸ்டேட்டுக்கு ஒரு எய்ம்ஸ், டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்துட்றேன், போய் படிங்க. சரி, எம்பிபிஎஸ் படித்த உடனே அந்த பேரண்ட்ஸ் எதிர்பார்க்குற அளவுக்கு சம்பாதிக்க போகிறாங்களா? பத்து வருஷம் க அதுக்கு பேர் ஜெஸ்டேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. நீங்கள் உடனே எம்பிபிஎஸ் படித்து முடித்த உடனே மாதம் பத்து லட்சம் வரவே வராது. பத்து வருஷம் நீங்கள் பாடுபடணும். அதுவும் இன்றைக்கி எம்பிபிஎஸ் வந்து it is just ஒரு பிஏ டிகிரிக்கு ஈக்குவலாக ஆகிடுச்சு. அது அதுக்காக என்ன பண்ணணும், அவங்க போஸ்ட் கிராஜுவேட் படிக்கணும்.
ஓ கண்டிப்பாக பிஜி படிக்கணும்.
சரி, பிஜி படித்தாக்க உடனே அதுக்கும் இதுவா கிடையாது. ஸ்பெஷல் பிஜிக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து ஸ்பெஷலைசேஷன் படிக்கணும்.
S, M B B S, M M D and D M.
அதுக்கப்புறம் ஆ அந்த மாதிரி இருக்குது.
ம்
அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து இப்போ அந்த எஜுகேஷன் பீரியடு இது ட டைட்டிலுக்கோ அந்த டாப்பிக்குக்கோ போனோம்னாக்கா அதை வந்து ரொம்ப இதுவாக இப்போ வந்து என்னன்னா கரெக்டு எல்லா இப்போ ஒன்றும் இல்லை, எவ்வளவோ ஓவியர்களுடைய இது வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் ஆகட்டும், கல்யாண மண்டபங்களாகட்டும், பல இடங்களில் வீடுகளில் கூட பெயிண்டிங்ஸ் எல்லாம் மாட்டி வைக்கிறாங்க.
அது போகுது. it's fine. இப்போ
ஒரு அழகு பொருளாக அதை பார்க்குறாங்க எல்லாருமே. நல்ல பெயிண்டிங்க்கு இன்றைக்கி வந்து நான் தான் சொல்கிறேனே, பிகாசோ இந்த மாதிரி ஓவியர்களுடைய ஈவன் நம்ம இது இந்தியாவிலே நான் சொல்கிறேன், எம்எஃப் ஹுசைன், மக்பூல் ஃபிதா ஹுசைன் ஒருத்தர் இருந்தார். அவரை பற்றி சில கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. அது நம்ம கூட அந்த ராம ஸ்ரீனிவாசனோட ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசனோட ஒரு இன்டர்வியூவில் நான் கூட கேட்டேன். அதை அழகாக சொன்னார் அவர், மிக அழகாக சொன்னார். அந்த கான்ட்ரவர்சியை எடுத்துட்டு அவருடைய ஓவியம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பல லட்சம் இதுக்கு வந்து அந்த ஒவ்வொரு ஓவியமும் அவரால் விற்கப்பட்டிருக்கு. அவர் நூ ஒரு நூறு கோடிக்கு மேலே சொத்து சேர்த்தார். அவர் வெறும் ஓவியம் வரைஞ்சே செஞ்சார். ஓவியம் அப்படி போட்டார்னாலே வாங்குறதுக்கு ஆள் இருந்தாங்க. அது வந்து பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு சின்ன விஷயம்தான். இப்போ எத்தனையோ பேர் என்ன ஆசைப்படுறாங்க, சினிமாவுக்கு போனால் நிறையா சம்பாதிச்சிடலாண்டான்னு வராங்க. எத்தனை பேர் அதில் ஜெயிக்கிறாங்க சொல்லுங்களேன் பார்ப்போம். ஏற்கனவே ஜெயிச்சவங்க வந்து வர்றவங்களை ஜெயிக்க விட்டுருவாங்களா? அதுவும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அவங்க உடனே அடுத்தது சினிமாவில் ஜெயிச்சுட்டா உடனே அடுத்தது என்ன பண்ணிடுறாங்க, கனவுகள் வேற மாதிரி ஆயிடுது.
ம் அரசியலுக்கு
நாட்டே ஆளணுன்ற ஆள் வந்துடுது. அதெல்லாம் கனவுகள் தான். அதனால தான் நான் சொன்னேன் இது வேற மாதிரி எஜுகேஷன். அதனால தான் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி இது எல்லாமே அட்ரஸ் பண்ணுது.
ஓகே சார்,
அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக இதை பற்றி இன்னும் டீப்பாக அனலைஸ் பண்ணலாம்.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம கடத்தப்பட்ட சிலைகள் இல்லை இல்லை திசை மாறலை, அதாவது கொஞ்சம் கனெக்ட் பண்ண வேண்டி இருந்தது, பேசியாச்சு நம்ம.
எங்கேயோ த திசை மாதிரி போயிட்டோம். ம் ஓகே.
ஸோ இப்போ வந்துட்டு கடத்தப்பட்டது திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இதில் ஏதாவது இப்போ புதுசாகவும் புதுசு புதுசாக செய்யக்கூடிய சிலைகள் கூட இப்போ வரைக்கும் பிஸ்னஸ்க்காக அனுப்பிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்
அதையும் இதையும் எப்படி சார் கம்பேர் பண்ணுறது?
எதை?
இப்போ இப்போல்லாம் புதுசு புதுசாக செய்யக்கூடிய கலைப்பொருட்களை பிஸ்னஸாக விற்கிறாங்க இல்லையா, வாங்குறாங்க விற்கிறாங்க எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதையும் அப்போ கடத்தப்படுறதுக்கு எப்படி கம்பேர் பண்ணி எடுத்துக்கலாங்க சார்?
அது கம்பேர் பண்ணுறதுங்கிறத விட இப்போ முதல்ல யாரும் இப்போ புதுசாக ஒன்று செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து ச சாதாரண மார்க்கெட் வேல்யூ தான் இருக்கும். இது வந்து விலை மதிப்பு அளிக்க முடியாதது.
அற்றது.
இந்த கலைப்பொருட்கள், அதுவும் இப்போ தொல்லியல் ரீதியான கலைப்பொருட்களுக்கெல்லாம் எப்படி யார் என்ன விலைன்னு அந்த காலத்தில் எல்லாருமே ஃப்ரீயாக செஞ்சுட்டு போனாங்க. ஏதோ அரசர்கள் ஆண்ட காலத்தில் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, இது கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஆண்டுட்டு போனாங்க. இது வந்து இப்போ வெரி உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லணும்னாக்க, இந்த சுபாஷ் கபூர் இருக்கார்ல, அவரை வந்து எவ்வளோ ஆயிரக்கணக்கான இதை கடத்திருக்கிறதோட இல்லை, அவர் மேலே ஏகப்பட்ட கேஸ்லாம் போட்டாங்க.
ம்
உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரை எங்கே அரெஸ்ட் பண்ணாங்க யோசிச்சு பாருங்க. எங்கே அரெஸ்ட் பண்ணி எங்கே ஜெயிலில் இருக்குது? தமிழ்நாட்டில் வச்சுருக்காங்க. அவரை அரெஸ்ட் பண்ணி இங்கே உள்ளே தள்ளியிருக்காங்க. அவரை மோர் தேன் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே அவருக்கு தண்டனை கொடுத்து அவர் இருக்கார், இன்னும் வெளியில் வரல, அந்த மாதிரி இருக்குது.
ம்
அது அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கலைப்பொருட்கள்லாம் என்னென்னா, அந்த காலத்தில் அரசர்கள் காலத்தில் குறிப்பாக வந்து தமிழ்நாட்டைத்தான் சொல்கிறாங்க. நார்த் இந்தியாவில் வந்து வேற மாதிரி, ஈஸ்ட்லலாம் வெறும் டெராகோட்டா இதுதான், இந்த bronze, அதுக்கப்புறம் பிராஸு, ஐம்பொன் சொல்கிறக்கூடியது, ஐந்து இது விதமான மெட்டல்கள் சேர்ந்து செய்யப்பட்டது.
ம்
அதெல்லாம் வந்து தமிழ்நாடு தான் ரொம்ப குறிப்பாக சொல்கிறாங்க. இப்போ அந்த திருப்பியும் நான் சொல்லணும்னா, இந்த திரு ராம ப்ரொஃபஸர் ராமஸ்ரீனிவாசன் இன்டர்வியூவில் வந்து அவர் சொல்லுவார், தமிழ்நாட்டில் தாங்க வந்து கலை பொக்கிஷம் நிறைந்த கோவில்களும் அதுக்கான சொத்துக்களும் இருக்குது, அது பிரான்ஸாக இருக்கட்டும் கோல்டாக இருக்கட்டும் இருக்குன்னு அவர் சொல்லியிருப்பார். வட இந்தியாவில் அந்த அளவுக்கு கிடையாது அப்படின்னு. கரெக்ட் அது. ஆனால் இன்னொரு விஷயம் எப்படிமா பார்க்கணும் அப்படின்னா, வட இந்தியாவில் வந்து நிறைய படையெடுப்புகள் நடந்தது, நம்ம நாட்டு மேலே படையெடுத்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க, அதனால அங்கே சொத்து கம்மியாயிடுச்சு அப்படின்றத பார்க்கணும்.
ம்
சரி, இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம வந்தோம்னாக்க, இந்த மாதிரி இப்போ இந்த கடத்தி கொண்டு போகிற கலைப்பொருட்கள் எல்லாமே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அதெல்லாம் எங்கேருந்து வந்துன்னா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னாக்கா நீங்கள் குறிப்பாக என்ன சொல்லலாம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இவங்க வந்து கோவில்களுக்கும் பல மடங்களுக்கும் கொடுத்த கிஃப்ட் இதெல்லாம். அதை சார்ந்து அதை அதை செஞ்ச கலைஞர்களுக்கும் பாராட்டியிருக்காங்க, அவங்களையும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான நிலங்கள்லாம் கொடுக்கறது, வீடு கொடுக்கறது, இது மாதிரிலாம் செஞ்சு அந்த கலைஞர்களை பயங்கர ஹை வெறும் ரொம்ப பெரிய லெவலில் ஊக்குவிச்சு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அப்போனா அந்த கலைப்பொருட்களினுடைய வேல்யூ அப்போ தெரிஞ்சிருக்கு, இப்போ தெரியல, என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி கலெக்ட் பண்ணதை வந்து இவங்க ஐடென்டிஃபை பண்ணாங்க. இப்போ புதுசாக வந்ததுக்கும் பழைய மாதிரி செஞ்சதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கார்பன் டேட்டிங் பல விதமான ஃபாரன்சிக் மெத்தட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் இந்த ஏலம் விடுற கம்பெனிகளை, சோத்பீஸ் தான் வேர்ல்டில் நம்பர் ஒன். அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சி எது ஒரிஜினல் வாங்குறவங்க கேட்பாங்க, இது ஒரிஜினல், அவங்க சர்டிஃபை பண்ணணும். அந்த சோத்பீஸ் சர்டிஃபை பண்ணி தான் விற்பாங்க. அதெல்லாம் ப பல கோடி ரூபாய்க்கு வெளியில் விற்கிறாங்க. அதை வாங்கி அவங்களோட ஒரு பெருமையாக தான் வச்சுக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் தான் திரும்பி வந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏதோ நிறைய அது வந்து
ஓகே, இதெல்லாம் வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கடத்தப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ british காலகட்டங்களில் இன்னும் எவ்வளோலாம் கடத்திட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை கொண்டு போயிருப்பாங்கன்னு எடுத்துக்கிட்டால் என்னெல்லாம் சொல்ல முடியும் சார்?
ஐயோ, அது வந்து ஒரு பெரிய டாபிக் ஆக்சுவலாக. வெரி ரொம்ப ஒரு அது என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, பிரிட்டிஷர்ஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறுகளில் இந்தியா கிழக்கிந்திய கம்பெனி மூலமாக வந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த கிழக்கிந்திய கம்பெனி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே british அரசாங்கமாக மாறி நம்மளை கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஆண்டாங்க. இதில் வந்து இப்போ சொ சொலவடையே இருக்காது. அது என்னன்னா அவங்க அடித்த கொள்ளை அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து I have no respect for British who has looted this country. எல்லாம் பல பேர் எல்லாரும் சொல்லுவாங்க அவங்களால தான் எஜுகேஷன் வந்தது. குறிப்பாக நான் சொல்கிறேன், இங்கே வந்து நம்ம வீடு கட்டி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸோடு இருந்து இந்த மாதிரி மிக உன்னதமான கலை செல்வங்கள்லாம் நம்ம உருவாக்கிக்கிட்ட இருந்தபோது british லண்டன் வந்து ஒரு சாதாரண மீன் பிடிக்கிற கிராமமாக இருந்ததுங்கிற குறிப்புகள்லாம் இருக்குது. எதனால் ஜெயிச்சாங்க? நான் அதுதான் தான் வந்து என்னுடைய மாணவர்கள்ட்ட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த சுதந்திரத்தை பற்றி என்ன அப்படின்னா, நமக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொல்லி தராதீங்க, எப்படி சுதந்திரத்தை இழந்தோம்னு சொல்லி கொடுங்கன்னு தான் சொல்லுவேன் நான். அப்போ தான் அவங்களுக்கு புரியும் யார் யாரை போட்டு காமிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு. அதனால தான் சுதந்திரம் இழந்தோம். நம்ம கூட வந்து இந்தியா தனியாக ஒன்றும் சுதந்திரம் அடையலை, கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகள். அந்த ஐம்பது நாடுகளில் இந்தியாவை தவிர எந்த நாடுமே பிளவுபடுத்தப்பட்டு சுதந்திரம் கிடைக்கல. ஒரு சில போராட்டங்களை நடத்தி சுதந்திரம் கிடைக்கல. ரொம்ப சர்வசாதாரணமாக வாங்கினாங்க சுதந்திரத்தை. அதாவது இங்கே இருக்கிற மாதிரி அமைதி போராட்டம், அதாவது என்ன சொல்லுவாங்க, இது அஹிம்சா, அதெல்லாம் பேசவே இல்லை அவங்க. அதுக்கான தலைவர்கள் பெருசாக உருவாகலை. போராடி போடா வெளியேன்னு அடித்து வாங்கின சுதந்திரம் அவங்களோடதெல்லாம். நம்ம அப்படி வாங்கலை. அதனால தான் நமக்கு அருமை தெரியல அந்த சுதந்திரம். சரி, இப்போ கம்பேக் டு பாயிண்ட். இப்போ பிரிட்டிஷர்ஸ் நம்ம வந்து ஆண்டுட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க அப்படிங்கலாம் நிறையா சொல்கிறாங்க. நமக்கு அவங்க தான் பில்டிங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஆயிரம் வருஷமாக நிற்கிது தஞ்சாவூர் கோவில். கீழே எப்படி ஃபவுண்டேஷன் இருக்குன்னே தெரியல. ரொம்ப டீப் ஃபவுண்டேஷன் கிடையாதுன்னு வல்லுநர்கள் சொல்கிறாங்க. பல இயற் இயற்கை இடர்பாடுகளுக்கு நடுவில் இன்னும் நிமிர்ந்து நிற்குது பெருமையோட. நம்ம அதை பற்றி பெருமையை படுறதில்லை. எங்கேயோ இருக்கிற பீசா டவர் இத்தாலியில் இருக்கிறதா பாருங்க, அது சாஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்குது. குதுப்மினார் அந்த மாதிரி தான் இருக்குங்க. இது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. சரி, இப்போ இந்த மாதிரி வரும்போது அவங்க என்ன பண்ணாங்க, british வந்து நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க எந்த விதத்துலையும் ஒரு இளகிய மனசோட ஒரு அன்போடையோ இதுவோடையோ எல்லாம் இந்தியாவை வரல. அவங்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான். கிழக்கிந்திய கம்பெனி வந்தபோது வியாபாரம், அதன் மூலமாக லாபம், அதை என் நாட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டும், அது மட்டும் தான். அதுக்கப்புறமா british அரசு வந்த உடனே அவங்களுக்கு என்ன தோணுச்சு, இவ்வளவு வளமான நாடா அப்படின்றாங்க. பிரிட்டிஷர்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன உதாரணத்தோட நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இதை சோம்நாத்தை வந்து கஜினி முகமது வந்து அட்டாக் பண்ணார். பதினேழு முறை வந்தார், பதினெட்டு முறை வந்தாருன்னா படிக்கிறோம். பதினேழு முறையும் ஒவ்வொரு தரமும் அவர் இங்கேருந்து அவ்வளவு தங்கத்தையும் வைர வைடூரியங்களையும் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காரு. அதை யாரும் சொல்றது கிடையாது. அதே மாதிரி பதினேழு முறை வந்தார், பதினெட்டு முறை வந்தாருங்கிற போது பதினேழு முறை அவர் தோற்கடிக்கப்பட்டார்னு சரித்திரத்தில் இல்லை. அவர் வந்துட்டு போறதை சொல்றாங்களே, பெருமையா சொல்றாங்களே தவிர பதினேழு முறை அவரை வந்து தோற்கடிச்சு திருப்பி அனுப்பினாங்க, அது பெருமைன்னு இவங்க உணர வைக்கணும். அது அது பண்ணல. அது எப்படி எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா பல விதமான அட்டுழியங்களும் அக்கிரமங்களும் செஞ்சு தான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனாங்க பிரிட்டிஷர்ஸ் வந்து எடுத்துட்டு. இதுக்கு வந்து நான் குறிப்பாக ஒரு பர்டிகுலர் british ஆஃபீஸர், ஆர்மி ஆஃபீஸரை பற்றி சொல்ல போகிறேன். அவர் யாருன்னா ராபர்ட் கிளைவ். இந்த ராபர்ட் கிளைவோட இதை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன். சில புஸ்தகங்கள் ஈவன் இதில் கூட படிச்சிருக்கேன் நான், ஆன்லைன் இது கூட. இவர் அங்கேருந்து வெறும் ஒரு குமாஸ்தாவாக தான் வந்தார். பதினெட்டு பதினேழு பதினெட்டு வயசில் தான் வந்தார் இங்கிலாந்தில்.
ஸோ பார்த்துட்ருக்க நம்ம நேயருக்கு சொல்லிடலாம், வியூவர்ஸ்க்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதனுடைய கண்டினியூட்டி அப்படியே இருக்குது, இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஸோ ராபர்ட் கிளைவ் அப்படி அந்த ஒரு பர்சனை பற்றி பேசுகிறத வந்து நெக்ஸ்ட்டு அப்படியே வீடியோ நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். இதோட ஃபஸ்ட் பார்ட்.